கும்பராசி அன்பர்களே, வருகின்ற 30ஆம் தேதி, அதாவது மே மாதம் 30ஆம் தேதி Sukra peyarchi நடக்கிறது. அந்த Sukra பெயர்ச்சியினால கும்பத்துக்கு என்ன நன்மைகள், என்ன மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த கும்பராசிக்கு Sukra பகவான் யாரு அப்படின்னா நான்குக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், அதே சமயத்தில் உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவன் தான் Sukra. அப்போ Sukra இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். அவர் இதுவரை இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உச்சமாக இருந்தார். சனியுடன் ராகுவோடன் சேர்ந்து சில குழப்பங்களை கொடுத்து கொண்டிருந்திருக்கும். ஆனால் இப்போ மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்க முயற்சி ஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். அப்போ உங்க முயற்சி பலமாக போகிறது, உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்க போகிறது, உங்க பாக்கியம் உங்க முயற்சினால கிடைக்க போகிறது. அப்போ மூன்றாம் இடம் வலுப்பெறுகிறது. அப்ப மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்தில் போய் அமர்கிறது. அப்போ நிச்சயமா அந்த Sukra வீடு கொடுத்த செவ்வாய் போய் 7ஆம் இடமான திருமணஸ்தானத்தில் போய் அமர்கின்ற காரணத்தால நிச்சயமாக இந்த கும்பராசி என்பவர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் உங்களுக்கு கொடுக்கும். அதாவது உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை தரணும். ஏன்னா பாக்கியாதிபதி அல்லவா, அவர் மூன்றாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் பொழுது திருமணம் தடைப்பட்டு கொண்டிருந்த கும்பராசி என்பவர்களுக்கு திருமணம் தங்கு தடையில்லாமல் டக்கு டக்குன்னு, அதாவது இதுவரைக்கும் சில தடைகளை கொடுத்திருந்தாலும், ஏன்னா இப்போ இதுவரை கடந்த 2.5 வருடங்களாக கும்பத்துக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனியாக இருந்து கொண்டு மனக்குழப்பத்தோடு இருந்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்ப மனக்குழப்பமெல்லாம் விடுதலையாகி குடும்பம், ஒரு உறவு உங்களுக்கு கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு வரன் கிடைக்கும். ஆணாக இருந்தால் பெண் வரம், அதாவது ஒரு 2.5 வருஷமா நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, உறவு சார்ந்த விஷயத்துல ஒரு பெரிய அந்யோன்யத்தை கொடுக்கல, உறவுகளால பல பிரச்சனைகள் தொல்லைகள் அனுபவித்து கொண்டிருந்தது. இப்ப அதெல்லாம் சரியாக போகும். விட்ட, அதாவது ரொம்ப மனசுல நினைச்சு ஆசைப்பட்டு கொண்டு இவங்க நம்ம சொந்த உறவு என்று பேணி காத்து கொண்டிருந்தவர்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு பிரச்சனையாகி அப்படியே பேசாம ஒதுங்கியிருந்தவர்கள் இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுடன் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது நல்லது. அதாவது ஒரு சிலர் திருமணமாகி அப்படியே கொஞ்சம் கருத்து வேடு பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஒரு சில கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ புதிய உறவு உங்களுக்கு கிடைக்க போகிறது. திருமண உறவு, திருமண பந்தத்தில் இணைந்து கொண்டு அந்த உறவு வந்த பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகளை சந்தர்ப்பங்களை உருவாக்கும்.
சகோதர சகோதரிகள், மூன்றாம் இடம் என்பது சகோதரிகளை குறிக்கக்கூடியது, அது குறிப்பாக இளைய சகோதரிகளை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இளைய சகோதரிகள்னால சின்ன சின்ன கசப்புணர்வுகளை கொண்டிருந்த கும்பத்துக்கு இப்போ அது சரியாக போகும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, சின்ன சின்ன விஷயத்துக்காக ஒரு கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு கொஞ்சம் பேசாமல் இருந்த இந்த கும்பராசி சகோதர சகோதரிகள் பார்த்தீங்கன்னா இப்போ பேசக்கூடிய, ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். மூன்றாம் இடம் என்பது பிரயாணத்தை குறிக்கக்கூடிய இடம். சிறுதூர பிரயாணங்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம் உண்டு. அவர் ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால தூரதேச பிரயாணங்களும் ஏற்படுத்தும். அப்போ தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, வியாபார ரீதியாக டிராவல் அப்படிங்கிற அமைப்பு இந்த Sukra பெயர்ச்சிக்கு அப்புறம் சிறப்பு பெறும். அதன் மூலமாக, அந்த டிராவலின் மூலமாக புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். நீங்கள் தொழிலாக இருந்தால், வியாபாரமாக இருந்தால் புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கான அறிகுறிகள், அதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கும் இந்த காலகட்டத்தில். மூன்றாம் இடம் என்பது வியாபாரம். வியாபார நுணுக்கங்கள் சிறப்பாக செயல்படுத்தும். எந்த இடத்தில் எதை பேசணுமோ அழகா, அந்த சுக்கிரன் அழகல்லவா, எதை அழகாக பேசணுமோ அந்த அழகாக பேசி அந்த கற்பனை திறனால உங்களுடைய சமயோகிய புத்தியினால சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதாவது உங்கள் தொழிலுக்காக அல்லது வியாபாரத்துக்காக எந்த டீலை எப்படி பேசணுங்கிற அந்த அறிவு மதிநுட்பம் என்பது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் கும்பராசி அன்பர்களுக்கு. மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். வீடுகள் விற்பனையாகும். ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வீடு விற்பனை நடக்கும். ஒரு நல்ல, அதாவது உங்களுக்கு இதுவரைக்கும் ஒரு வருமானமே கிடைக்கலன்னா கூட இந்த மாதம் அந்த ரியல் எஸ்டேட்டின் மூலமாக கூடுதல் வருமானத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த Sukra peyarchi கும்பத்துக்கு நிச்சயமாக அமையும். யாரெல்லாம் வீடு விற்பனை ஆகணும், மந்தமாக இருக்கு, விற்பனை ஆக மாட்டேங்குது, நானும் ஒரு 3-4 மாதங்களாக ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன் என்று இருக்கக்கூடிய கும்பத்துக்கு வீடு விற்பனையாகும். ஸோ விற்பதற்கு, விற்பனை ஆவதற்கு இந்த காலகட்டம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும்.
குழந்தை பாக்கியம் கிடைக்குமா இந்த காலகட்டம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிச்சயமாக யாரெல்லாம் ஒரு பாக்கியத்துக்காக, ஏன்னா பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவனே Sukra தான், யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு அதற்கான ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய கும்பத்துக்கு அனுகூலம் ஆதாயம். ஏன்னா 5ஆம் இடத்துல குரு போய் உட்கார்ந்திருக்கார். 5ஆம் அதிபதி ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார், ஸ்தான பலத்தோட வலிமையா இருக்கார். ஏன் கிடைக்காது? நிச்சயமாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் என்கின்ற உறவு உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஒரு குழந்தை, ஒரு மழலை உங்க வீட்டுக்கு ஒரு நபராக புதிதாக இணைய போகிறது. அதனால சந்தோஷம். எத்தனை கும்பராசி என்பவர்கள் குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக் கொண்டு தவித்து கொண்டிருந்தவர்களுக்கு நற்பலனை கொடுக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். ஏன்னா நீங்க ஒரு பாக்கியம் கிடைக்கணும். குருவும் பார்க்கிறார் 9ஆம் இடத்தை, Sukra உம் பார்க்கிறார் 9ஆம் இடத்தை. அப்போ ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கணும் அல்லவா? எந்த பாக்கியத்துக்காக ஏங்கிக் கொண்டு தவித்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்கள் ஒரு நல்ல வேலை பாக்கியம் கிடைக்கல, ஒரு வெளிநாட்டு பாக்கியம் கிடைக்கல, ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கல, ஒரு திருமண பாக்கியம் கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி ஒரு பாக்கியத்துக்காக நினைத்து கொண்டு தவித்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு இப்போ அது ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, நினைத்த மாதிரி ஜெயிக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஐடி செக்டரில் இருக்கக்கூடியவர்கள், தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன், நெட்வொர்க், எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடிய ஆடிட்டிங், அக்கவுண்ட், கணக்கு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய அனைத்து கும்பராசினருக்கும் இந்த மாதம் ஏற்றம் கொடுக்கும். வேலை இல்லாத, வேலை கிடைக்கல, எப்படியோ வேலை போகிவிட்டது, ஒரு மாற்றத்தை நோக்கி, ஒரு வேலை மாற்றமாக இருந்தாலும் சரி, அல்லது வேலை கிடைக்கல, இந்த மாதம் இந்த டைம்ல வேலை கிடைக்குமா அப்படின்னா உங்க முயற்சியால, உங்களுடைய தன்னம்பிக்கையால வேலை கிடைக்கும். ஒரு 2-3 இன்டர்வியூ அட்டன் பண்ணியாச்சு, எனக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை, வெயிட் பண்ணிட்டு இருக்கிற, காத்து கொண்டிருக்கிற, திடீர்னு உங்களுக்கு அழைப்பு வரும், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். திடீர்னு போய் வேலைக்கு சேரக்கூடிய அமைப்பை உருவாக்கிறோம். அது கடல் கடந்து போகக்கூடிய அமைப்பும் ஒரு சிலருக்கு ஏற்படுத்திடும். ஒரு சிலருக்கு அதர் ஸ்டேட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. ஏன்னா கடந்த ரெண்டு வருடங்களாக வேலையில் நிலைத்தன்மை இல்லை, வேலையில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை என்கின்ற தன்மையில் இருக்கக்கூடிய கும்பத்துக்கு ஒரு நிலைத்தன்மை, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா நிறைய பழகிடுச்சு, நிறைய அனுபவங்களை கொடுத்து கொண்டிருந்தது. அந்த அனுபவத்தின் வாயிலாக நல்ல மாற்றங்கள். அங்கேயும் பாருங்க, ஒரு உறவு உங்களுக்கு ஒருத்தர் உங்க நண்பராக இருக்கக்கூடியவர்னால உங்களுக்கு அனுகூலம் ஆதாயம் கிடைக்கப் போகிறது. ஸோ வேலையில ரொம்ப நாள் பழகிட்டு இருந்த ஒருவரின் மூலமாக ஒரு நல்ல ஃப்ரெண்டு மூலியமாக உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயத்திலும் தொழில் சார்ந்த விஷயத்திலும் வியாபாரத்திலும் ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய, அவரின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் சார்ந்த துறை, டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறை, இந்த உல்லாச விடுதிகள் என்று சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, கேளிக்கை விடுதிகள், ஸோ இந்த மாதிரியான இருக்கின்றவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கார், எங்கே இருக்கார், என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த கிரகங்களோட இணைவு பெற்றிருக்கு, சுப கிரகங்களுடைய தொடர்பில் இருக்கா, பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா, இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது என்பதை பொறுத்து அதனுடைய பலன்கள் வேறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும். அதாவது இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், எந்த கோர்ஸ் படிப்பதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், திருமண தடை நடந்து கொண்டே இருக்கு, எப்போ தான் நமக்கு திருமணம் ஆகும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் இருக்கிறது. நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.